மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகருக்கு வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு சொம்புல தண்ணீர் கொண்டு போய் அவருக்கு உங்க கையாலே அபிஷேகம் பண்ணி ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ராகு கேது தோஷங்கள் சரியாகும், காரிய தடைகள் சரியாகும், புது காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக உண்டாகும். நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஐப்பசி கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். சுக்கிரன் நவம்பர் மூன்று வரை சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்றாக பழகியவருடன் எதிர்ப்புகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து போகும். நவம்பர் மூன்று முதல் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாலினரிடம் செயல்களில் தடுமாற்றங்கள் ஏற்படும். தொழிலின் மீதான கவனம் குறையும். சிலருக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் கவனமாக செயல்படுவது நல்லது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் எட்டு, பத்து, பன்னெண்டாம் இடங்களை பார்ப்பதால் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பும் வரும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். புதிய தொட புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நிம்மதியான உறக்கங்கள் கிடைக்கும். மன தெளிவு அதிகரிக்கும். பணப்புழக்கத்தை மாத இறுதியில் அதிகமாக கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு, நவம்பர் ஏழு மற்றும் ஒன்பது. விநாயகர் பிள்ளையார்பட்டி கணபதியை சென்று வழிபட்டு வாருங்கள். வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வாங்கி வைப்பதும் வெள்ளருக்கு ரச்சையை வாங்கி கையில் கட்டிக்கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சதுர்த்திக்கு விரதம் இருங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க.